இசக்கி காயத்ரியை கூப்பிட்டு மகாவோட கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது செழியன் காயத்ரியை மீட் பண்ணி பேச முயற்சி பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு இசக்கி செம கோவத்தோட, இங்கே பாரு, இப்போ காயத்ரி என்னுடைய பொண்டாட்டி, என் கூட என் பொண்டாட்டி கூட தான் நீ பேசுகிற வேலைலாம் வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் மகாவும், இங்கே பாரு, உனக்கு எத்தனை தடவை சொல்ல, அன்னைக்கு கல்யாணத்தை டைம் காயத்ரி விட்டு ஓடி போயிட்ட, இப்போ என்ன காயத்ரி காயத்ரின்னு உருக்குற, மரியாதையாக கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு செழியனை வந்து மிரட்டி அந்த இடத்த விட்டு அனுப்பி விட்டுறாங்க. செழியன் என்ன பண்ண, காயத்ரியை நம்ம கூட சேர்த்து வைக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சஞ்சய் வந்துட்டு செழியன் கிட்ட நடந்தது என்னன்னு விசாரிக்கிறாங்க. அப்புறம் செழியனை எங்கே கடத்தி வச்சிருந்தாங்க எல்லாம் வந்து செழியன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கடைசியில் சஞ்சய் விசாரிச்சதில் இசக்கி தான் வந்து எல்லா தப்பும் பண்ணியிருக்கிறது வந்து சஞ்சய்க்கு தெரிய வருது. உடனே சஞ்சய் பைரவி கிட்ட உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த இசக்கி தான் வந்து இத்தனை தப்புக்கு காரணம், மாறன் இல்லை, மாறன் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறான், அவன் எப்படி செழியனை கடத்திருக்க முடியும், அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சஞ்சய் சொன்னதும் பைரவி ஷாக் ஆகுறாங்க. பைரவி வந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட, இங்கே பாரு ஆறுமுகம், இந்த இசக்கி தான் பிளான் பண்ணி காயத்ரி கல்யாணம் பண்ணுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான், அவன் போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் ஆறுமுகம், என்ன உனக்கு எப்படி தெரியும், எதை வச்சு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சஞ்சய் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொன்னோன்னே, சஞ்சயா, சஞ்சய் சொன்னது என்ன நம்ப முடியும், அவன் சொல்றதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. இல்லை உண்மையாக தான் இந்த விஷயத்தில் அவன் எதுக்கு நம்ம கிட்ட போய் சொல்லணும், இசக்கி தான் செழியனை கடத்தி பிளான் பண்ணியும் காயத்ரி கல்யாணம் பண்ணியிருக்கான், அவங்க ஏதோ பிளான் போட்டு தான் அப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு இசக்கி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இசக்கி கிட்ட போகிறாங்க. இசக்கி, நீ செழியனை கடத்தினியா, உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே மாப்பிள்ள, நான் எங்கப்பா செழியனை கடத்தினேன், நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, எனக்கு கை களவாணுமா இப்போ நீ மாட்டிட்டேன்னு இப்படிலாம் சொல்லாத, நீ செழியனை கடத்தினதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இசக்கியோட சட்டையை பிடிச்சி ஆறுமுகம் கேட்குறாங்க. உடனே மகா பார்த்துட்டு, இவனுக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சிச்சு போலக்கே, இப்போ என்ன பண்ண, ஒருவேளை இசக்கியை கொன்னாலும் கொன்றுவான், இப்போ ஏதாவது சொல்லி தவிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மகா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் காயத்ரி இவன் தான் எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஆறுமுகம் என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.